இன்னும் வரணுமா? இதை முடிச்சு விட்டு வரேன், முடிக்காம வர முடியாது. ஆள் இருக்காங்களா? வந்து லீவ் போட்டாங்களா? இல்லை, லீவு இல்லை, யாரும் போடல. இல்லை, ஊரில் சப்போர்ட் பண்ண இருந்தா.
நல்லா பைசு வந்துருக்கு இன்னைக்கு. அது இன்னைக்கு தான் கண்டிப்பாக நம்மளை தேவைப்படும்.
ஏய் அவரு பாப்பா. அவ்வளோதான் போகுது ஐயா இன்னைக்கு.
இன்னைக்கு ஓடாது. எங்கே ரெண்டு அட்டியில் வரும். இந்த அட்டி மோட்டர் மோட்டர் ரேட்டு இருந்தால் எப்படி எடுப்பாங்க?
ஆ
அது இந்த ஒரு அட்டியில் தான், அடுத்த அட்டியில் பாரு என்ன இறங்க.
ஆ
அடுத்து இந்த அந்த நெருக்கி வந்தோடனே அப்படியே 10 ரூபாக்குள்ளதான் ஓடும். அது அவர் கடன்றனால அவராக இழுத்து இழுத்து கொடுக்குறாரு.
ஆ
அடுத்தடுத்து கடைக்கு வியாபாரி இன்னைக்கு மோசப்படுத்துக்க.
உண்மைதான். அவரும் கொஞ்சம் எடுக்கிறனால அப்படியே கொஞ்சம் அப்படியே இழுத்து.
இல்லை, அவர் இன்னொரு ஆள் தேவைப்படும் மச்சான் 10 ரூபா மச்சான் 12 ரூபாண்டாரு.
ஆமாம் ஆமாம்,
அடுத்த தேவைண்டா 13 எடுக்கணும்.
அதுவும் நல்லது தானே. நம்ம கையில் ஒரு ஆர்டர் இருந்தால் நல்லது தானே.
நல்லாதான். ஆனால் அங்கிட்டு நம்ம ஊர்றாரு நல்லா இருக்கணும்ல.
அதான் சொல்லுவேன்.
அவன் திண்டு விட்டு போயிட்டானே முழுசா.
அது உண்மைதான். ஏட்டாச்சும் இங்கிட்டு போய் அங்கிட்டு போயிருமாப்பா.
நம்ம கழுவி கூட 2 ரூபா ஏற்றி வைக்கலாம்.
ஆமாம்
ஆனால் அங்கே போய் சேர்க்கணும்.
ஆமாம். என்னம்மா?
ஏ சின்ன இங்கோட்டு வாம்மா. இதுதான் சைடு அந்த போகிறேன். உள்ளாத எடுத்துருக்கேன். இந்த எடுக்க போகிறேன். முடிச்சு.
10 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா சார்.
20 சொல்றா.
12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா இருந்துச்சு. 12 ரூபா, 12 ரூபா, 12 ரூபா சார். வெறும் 5 ரூபா, 5 ரூபா, 3 ரூபா, 3 ரூபா சேர்த்து 5 ரூபா சேர்த்து.
சிவா எங்க இருக்கியா?